இன்றைய வாக்கு தத்துவம், தேவனுடைய கிருபை உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்குமானால் நம்முடைய எந்த நம்முடைய சரீரத்திலையும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, எப்பேற்பட்ட போராட்டமும் பலவீனமும் இருந்தாலும் நம்ம நினைத்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்களை அந்த பலவீனங்கள் தடை செய்யவே முடியாது. அது நடக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பவுல் தன்னை குறித்து தான் அந்த இடத்துல சொல்கிறார். பதினான்கு வருஷத்துக்கு முன்பதாக ஒருவர் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டார் என்று சொல்லி, அவர் ஆவியில் இருந்தாரா மாம்சத்தில் இருந்தாரா கர்த்தர் அறிவார் என்று சொல்லி, அவர் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் கர்த்தர் சந்தித்த உடனே, தமஸ்கு வீதியில் சந்தித்த உடனே, அரபு வனாந்தரத்தில் போய் மூன்று வருஷம் அவர் காத்திருக்கும் போது மூன்றாம் வானம் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதை குறித்து தான் சொல்கிறாரு. பதினாலு வருஷத்துக்கு முன்பதாக ஒருவர் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லி தன்னை குறித்து தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆகவே அவர் தன்னை உயர்த்தாதபடிக்கு அவர் சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறாங்க. அந்த முள் என்பது வேத பண்டிதர்கள் கலாத்தியருக்கு நிருபம் நான்காம் அதிகாரத்தில் கண்ணு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பலவீனம் இருந்ததாகவும், அது அவர் பிரசங்கம் பண்ணும் போதும் சரி, தூங்கும் போதும் சரி, ஆகாரம் புசிக்கும் போதும் சரி, பிரயாணத்தில் இருக்கும் போதும் சரி, எப்போதும் அவர் கண்களிலிருந்து தண்ணீர் வந்துக்கினே இருக்கும். அதை தொடச்சி தொடச்சி தான் அவர் என்ன பண்ண பிரசங்கம் பண்ணி கொண்டு இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறார். அந்த பலவீனம் நீங்கும்படியாக தான் பவுல் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் நீக்கலை, ஜெபத்தை கேட்காம இல்லை, ஜெபத்துக்கு பதில் கொடுக்காம இல்லை, பலவீனம் நீங்கலை, பதிலை கே பதில் கொடுக்கிறார். ஜெபத்தை கேட்டு தான் ஆண்டு சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நம்ம ஜெபித்து சுகம் இல்லைன்னா, சுகம் தரலை அல்லது கர்த்தர் செய்கிற காரியம் தாமதமாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல, என் உபவாசத்துக்கு பதில் தரல, நான் எவ்வளோ தான் கர்த்தரை தேடினாலும் நான் வெக்கப்பட்டு போகணும்னு சொல்லி நீங்கள் கலங்க வேண்டாம். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எப்பேற்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டு இருந்தாலும் கர்த்தர் உங்கள் மேலே வைத்திருக்கிற திட்டத்தை, உங்கள் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் சத்துரு உங்கள் மேலே க கை போடவே முடியாதுங்க.
அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்கிறார். பலவீனமா என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொல்கிறார். அந்த பலவீனத்தின் நிமித்தமாக படுத்த படுக்கையாவோ அல்லது அந்த பலவீனத்தின் நிமித்தமாக கர்த்தர் உங்கள் மேலே வைத்திருக்கிற திட்டங்கள் நிறைவேறாமல் போயிடாது. என்ன பலவீன பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தர் கிருபையை கொடுத்து பலனை கொடுத்து உங்கள் மூலியமாக செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் செய்கிற செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, கிருபைகளை கேளுங்க, பலனை கேளுங்க, கர்த்தர் நிச்சயமாக தருவார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க, தொடர்ந்து வழிநடத்துங்க. இயேசு நாம் துஜிபிக்க நல்ல பிதாவே, ஆமேன்.